வந்து சொல்லும், பாஸ் நீங்கள் எங்கே போகிறீங்க போது, இல்லை கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணுற வேலைக்கு, ஏன் நீயும் வரியா, உனக்கு ஏதாவது வேணுமான? பாஸ் அதெல்லாம் எனக்கு ஒன்றும் வேண்டாம் பாஸ். நம்ம இல்லை இல்லை எங்கள் குமரன் மாமா வந்து சீரியலில் நடிச்சிருக்கிறாரா? என்ன சொல்கிற பாஸ் சீரியலில் நடிச்சிருக்கிறாரா? ஆமான்னும் போது எப்போ போட போகிறாங்கன்னா இது ஒரு 10 நிமிஷத்தில் போட்டுருவாங்க. சரி சரி பார்த்துட்டே போயிடுறேன்ட்டு உட்காந்து டிவி முன்னாடி வருவார் வருவாருன்னு பார்த்தா எப்பா எல்லாமே முடிஞ்சு போச்சு. அந்த இடத்துல விஜய் வந்து கேட்பார், நான் நடிக்கிறேன் தானே உங்கள் மாமாவை நீ எப்படியாவது நாடகத்தில் நடிக்க வைக்கணும்னு தானே நீ இவ்வளோ மெனக்கிறேன்னு. பாஸ் எனக்கே தெரியாது பாஸ், எங்கள் மாமா சொன்னார், அதால தான் உங்ககிட்ட நான் சொன்னேன், உங்ககிட்ட சொல்ல சொன்னார். என்ன அப்போ குடும்பமே வெறிய நடிகர் குடும்பமான்ட்டு நம்ம விஜய் வந்து காவேரி வந்து கலாய்ப்பார். பாஸ் அப்படியெல்லாம் சொல்லாதீங்க பாஸ், பின்ன நானாவது வேலையை போய் முடிச்சுட்டு வந்திருப்பேன், உங்கள் மாமா டிவியில் வராரு, என்னை இவ்வளோ நேரம் உட்கார வச்சுக்கிற காவேரி, வர வர உன்னோட லொல்லுக்கெல்லாம் அளவே இல்லை, நான் ரொம்ப கோவமாக்குறேன். பாஸ் பாஸ் கோவப்படாதீங்க பாஸ், அவர் சொன்னார் நான் செய்தேன் பாஸ், நீங்கள் ஏன் பாஸ் என் மேலே கோவப்படுறேன்னு இவங்களுக்குள்ள இருக்கிற ஒரு கெமிஸ்ட்ரி வந்து அழகாக காமிக்கிறாங்கங்க. உங்களுக்கு மகாநதி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே வந்து குமரன் வந்து ரொம்ப டென்ஷன்லேயே இருக்கிறாரு. ஒரு சின்ன பிட்டை போடுவாங்கன்னு பார்த்தா போடாதே விட்டாங்க. ரொம்ப குமரன் வந்து சேடாக இருக்கிறார்.